ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்களுக்கு கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது ஆசனம் செய்வோம் ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம் மாத்திரைகள் தவிர்ப்போம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் நிறைய நபர்கள் நம்ம யூடியூப் பார்த்து கமெண்ட்ஸில் கேட்கக்கூடியது கழுத்து வலி, நடுமுதுகு, அடிமுதுகு வலி. இந்த வலிக்கு நம்ம ஏற்கனவே சிகிச்சை கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இன்னும் எங்களுக்கு ஒரு முத்திரைகள், ஒரு எளிமையான யோகா பயிற்சி எல்லா வயதினரும் ஏற்ற வகையில் செய்யக்கூடிய அளவில் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கழுத்து வலி எதனால் வருகின்றது? பல காரணங்கள் இருக்கின்றன. அதில் முதன்மையான காரணம், நாம் உடலுக்கு எந்த ஒரு பயிற்சியும் கொடுக்கறதில்ல, ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதில்ல, யோகா பண்ணுறதில்ல, ஒரே இடத்தில் அமர்ந்து பல மணி நேரம் லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறோம். இப்போ படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கு அந்த மாதிரி கழுத்து வலி வருது. காரணம், அவர்கள் பாடத்தில் நிறைய லெசன் லேப்டாப் பார்க்குறாங்க, இல்லைன்னா ஃபோன் பார்க்குறாங்க, ஃபோனில் நெட்டு பார்த்து தான் அவங்க பார்க்குறாங்க. ரெண்டாவது, தொடர்ந்து வாட்ஸ்அப் பார்க்கக்கூடிய ஒரு ஹேபிட் இன்றைக்கு சிறியவர் முதல் பெரியவர் வரை வந்துவிட்டது. யாரை பார்த்தாலும் நம்ம இப்படி கீழே குனிஞ்சிட்டு பார்த்துட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்போ அந்த மாதிரி நம்ம கீழே குனிந்து பல மணி நேரம் இருக்கும் பொழுது நமக்கு அந்த இடத்துல ஒரு தசை பிடிப்பு ஏற்படும். அப்போ பல மணி நேரம் அமர்ந்து வேலை செய்கின்ற ஒருவருக்கு கழுத்து வலி ஏற்படுது. பல மணி நேரம் லேப்டாப்போ இல்லைன்னா நம்ம ஃபோனை கண்டினியூஸ் யூஸ் பண்ணும்போது கழுத்து வலி ஏற்படுது. இரண்டாவது, மன அழுத்தம். ஒரு டிப்ரெஷன், டென்ஷன் சொல்ற மாதிரி ஏதோ ஒரு மனதில் அவங்களுக்கு ஒரு கவலை இருக்கும். பர்சனலாக இருக்கலாம், குடும்ப சூழ்நிலை இருக்கலாம், அலுவலகத்தில் தனக்கு பிடிக்காத ஒரு வேலையாக இருக்கலாம், வேற வழி இல்லாமல் வேலை செய்கிறோம், அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பாஸ்னுடைய டார்ச்சர். ஸோ இப்படி பல காரணங்களினால் மன அழுத்தம் ஏற்படும் பொழுது அந்த நுரையீரலுடைய இயக்கம், ஹார்ட்டினுடைய இயக்கம் பாதிக்கப்படுகின்றது. அப்போ கழுத்து வலி ஏற்படும். அப்புறம் நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை, இந்த உணவு முறையினாலையும் கழுத்து வலி ஏற்படும். தகாத உணவு நம்ம எடுக்கிறோம், பசிக்கும் பொழுது சாப்பிட்றதில்ல, பசி அறிந்து சாப்பிட்றதில்ல, பசிக்காத போது சாப்பிட்றோம். அப்போ கேஸ்ட்ரிக்காக ஃபார்ம் ஆகுது, அஜீரண கோளாறு ஏற்படுது, அதனாலே ஏற்படும். அந்த கழுத்துக்கு கீழே தான் அந்த ஸ்ட்ரெஸ் நர்வ்ஸ்ன்னு சொல்கிறோம். அது போகக்கூடிய இடத்துல பிளட் லேசாக பிளாக் ஆகிருக்குமாங்க. மருத்துவத்தை போகலாம், பெல்ட் போட சொல்லுவாங்க, மாத்திரை சாப்பிட சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் இல்லாமல் நாம் சிறப்பாக வாழ்வதற்கு, கழுத்து வலி வராமல் இருப்பதற்கு கவச முத்திரைகள் பார்க்க போகிறோம். அதே மாதிரி முதுகு தண்டு எடுத்துக்கோங்க, நடுமுதுகு, அடிமுதுகு. அந்த அடிமுதுகு நடுமுதுகு வரக்கூடாது, வலி வரக்கூடாது. நிறைய பேர் டூ வீலர் மார்க்கெட்டிங்கில் இருக்காங்க, டூ வீலர் கண்டினியூஸாக ஓட்டுறாங்க.
அது ஜர்க்குனால அடிமுதுகு வலி ஏற்படும். இப்போ அதை சரி செய்வதற்கும் நம்ம உடம்புல நமக்குள் இருக்கக்கூடிய ஐந்தாவது அடுக்கில் இருக்கக்கூடிய ஒரு பிராணிக் ஹீலிங், அந்த ஐந்தாவது அடுக்கில் இருக்கக்கூடிய உயிர் ஆற்றலை எப்படி நாம் பயன்படுத்துகிறோம். இந்த முத்திரைகள் நாம் செய்கின்ற சரியான முத்திரைகளை எடுத்துட்டோம்னா அதான் உண்மையான மாத்திரை. அந்த பயிற்சி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஐந்தாவது அடுக்குன்னு சொல்லக்கூடிய அந்த ஐந்தாவது லேயர், அதில் தான் ஆத்மசக்தி, உயிர் ஆற்றல், மெய் உணர்வு இருக்குது. அதிலிருந்து அந்த சக்தி ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எந்த பகுதியில் பிராணம், அதாவது பிராணன் குறைவாக இருக்கின்றதோ அந்த பகுதிக்கு சரியான பிராணனை கொடுக்கும். அப்போ நமக்கு அந்த கழுத்து வலி இல்லாமல் வாழலாம். சின்ன சின்ன பயிற்சியில் நம்ம நிச்சயமாக கழுத்து வலி இல்லாமல் வாழ முடியும். ஸோ நம்ம கழுத்து வலி வந்துச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ணணும், முதுகு வலி வந்துச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். எல்லாவற்றிற்கும் மேலான டாக்டர் நமக்குள்ளே இருக்காங்க. நம்ம அஞ்சாவது அடுக்கில் இருக்கக்கூடிய ஆத்மான்னு சொல்லக்கூடிய அந்த உயிர் ஆற்றல்னு சொல்லக்கூடிய மெய் உணர்வுன்னு சொல்லக்கூடிய இயற்கை சக்தி தான் உண்மையான மருத்துவர். அவர் தான் நம்ம உடல் உள்ளுறுப்புகளுக்கு சக்தி கொடுத்துட்டே இருக்கிறார். அந்த மருத்துவரை அணுகக்கூடிய பயிற்சி தான் முத்திரைகள். ஸோ அப்போ கழுத்து வலி, கழுத்து தசைப்பிடிப்பு, முதுகு வலி வராமல் இருப்பதற்கு உரிய அருமையான பயிற்சிகளை செயல்முறை விளக்கத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க இருப்பது முத்திரைகள். கழுத்து முதுகு, கழுத்து வலி வராமல் இருப்பதற்குரிய ஒரு அருமையான முத்திரை பார்க்கிறோம், சூன்ய முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும், முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு 10 வினாடிகள் கவனம் செலுத்துங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெடுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 5 முறை. இப்போ நம்ம முத்திரைக்கு போகிறோம். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். சூன்ய முத்திரை பண்ண போகிறோம். நடுவிரல் மடிச்சுக்கணும், அதனுடைய மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கணும். இது சூன்ய முத்திரை. உங்களுக்கு கை விரல் நன்றாக தெரிவதற்காக இப்படி வச்சிருக்கேன். நீங்கள் கைகளை முட்டி மேலே வச்சுக்கலாம். உங்களது கைகளை முட்டி மேலே வச்சுக்கலாம். நடுவிரல் மடிச்சிருக்கேன், அதனுடைய மையத்தில் கட்டை விரல் வச்சிருக்கேன். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது உங்களது உணர்வு கழுத்து பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். இதயம், நுரையீரல் நன்றாக இயங்குகின்றது. என்னிடம் டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எதுவுமே இல்லை. அந்த உணர்வோடு இந்த முத்திரையில 2 நிமிடம் இருங்க. ஒரு 3 முறை முதல்ல இந்த முத்திரை பண்ணணும். மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ண போகிறோம். உங்களுக்கு தெரியறதுக்காண்டி தான் கையை வச்சிருக்கேன். நீங்கள் பயிற்சி பண்ணும்போது கைகளை உங்களது முட்டி மேலே வச்சுக்கலாம். கண்களை மூடி சாதாரண மூச்சில் 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். இது சூன்ய முத்திரை. கழுத்து தசைப்பிடிப்பு, கழுத்து எலும்பு, கழுத்து வலியை நீக்கக்கூடியது. இது முடிச்ச உடனே நம்ம சிகிச்சையை பார்க்க வரோம். அடுத்த ஒரு முத்திரை அனுசாசன முத்திரைன்னு சொல்ல போகிறோம். கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
3 விரல் மடிச்சிருக்கேன். கட்டை விரல் மோதிர விரல் மேலே வச்சுட்டேன். ஆள்காட்டி விரலை நேராக வச்சிருக்கேன். கைகளை இந்த மாதிரி ஷோல்டருக்கு நேராக வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இது அனுசாசன முத்திரை. இந்த முத்திரை செய்யும்போது 3 முறை மெதுவாக மூச்சை உள்ளெடுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ உங்க உணர்வு கழுத்து முதுகு, நடுமுதுகு, அடிமுதுகு, இடுப்பு எலும்பு பகுதி அனைத்திற்கும் இந்த முதிரை மூலமாக நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். உங்க உணர்வு அப்படியே கழுத்து முதுகு பகுதி, நடுமுதுகு பகுதி, அடிமுதுகு பகுதி, இடுப்பு பகுதி, அங்க ஃபுல்லாக அப்படியே உங்க மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இந்த முதிரை மூலமாக நல்ல பிராண சக்தியை பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மன அழுத்தம் இருக்கக்கூடாது பாருங்க. அதனால ஒரு சின் முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல், மீதி 3 விரல் இந்த மாதிரி தரையில் வச்சுக்கோங்க. இதில் மெதுவாக மூச்சை உள்ளெடுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். 2 நிமிடங்கள் முதல் 5 நிமிடங்கள். மன அழுத்தம் இருக்காது. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சுகாசனத்தில் அமர்ந்திருக்கேன். இதை பார்க்கின்றவர்கள் வயதானவர்களாக இருக்கலாம், தரையில் அமர முடியாது. ஒரு நாற்காலியில் அமர்ந்து காலை கிழக்கு முகமாகவும் மாலை மேற்கு முகமாகவும் நிமிர்ந்து உட்கார்ந்து பயிற்சி பண்ணுங்க. 3 வேளை பண்ணீங்கன்னா காலை மதியம் கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக, மேற்கு திசை நோக்கி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நாற்காலியில் அமர்ந்து முதுகெலும்பு நேராக வந்துட்டு பயிற்சி பண்ணிக்கோங்க. இப்போ பர்வட்டாசனம் அப்படின்னு ஒரு ஆசனம். இது வந்து அமர்ந்த நிலையில் பத்மாசனத்திலிருந்து பண்ணக்கூடிய ஒரு ஆசனம். ஆனால் நம்ம எல்லோருக்கும் பயனளிக்கணும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி சுகாசனத்தில் அமர்ந்தே இந்த பர்வட்டாசனத்தை எப்படி பண்ண போறோங்கிறத பார்க்க போகிறோம். தரையில் அமர முடியாதவர்கள் நாற்காலியிலே அமர்ந்துக்கோங்க, தவறு கிடையாது. முதல்ல நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும், மூச்சோட்டத்தை சரிப்படுத்திக்கணும். இப்போ இந்த ஆசனம் எப்படி பண்ண போறோம்னா, 2 கைகளையும் மெதுவாக காதோடு சேர்த்து தலைக்கு மேலே வச்சு கும்பிட போகிறேன். மெதுவாக மூச்சை உள்ளெடுத்துட்டே இந்த மாதிரி மிக மிக மெதுவாக கையை ஸ்லோவாக கொண்டாங்க. காதோடு சேர்த்து வச்சுக்கிட்டேன், கை மேலே கும்பிட்டுட்டேன். ஒரு 10 செகண்ட் இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கிழ கை கொண்டாங்க. முதல்ல பயிற்சி பண்ணுறவங்க வயதானவர்களுக்கு கை மேலே கும்பிடுறதுக்கு கஷ்டமா இருக்கும். எவ்வளோ தூரம் போகுதோ அந்த பகுதியில் அப்படியே நிப்பாட்டிக்கோங்க. அப்புறம் ஒரு 10 நாள், 20 நாள், 30 நாள் பயிற்சி பண்ண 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 அந்த கைகளை நன்றாக கும்பிட முடியும். ஒரே நாளில் வயதானவர்கள் அப்படியே கைகளை ஸ்ட்ரெச் பண்ணி ஒரே நாளில் பண்ண முடியாது. கிராஜுவலாக போங்க. மாணவ செல்வங்கள், இளைஞர்களுக்கு ஈஸியாக கும்பிட முடியும். மீண்டும் ஒரு முறை செய்து காமிக்கிறேன். மூச்சு உள்ளெடுத்துட்டே கை காதோட சேர்த்து நேராக வச்சுட்டேன். அடி முதுகுலேருந்து கை கும்பிட்டுறது வரைக்கும் நேராக இருக்கு. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டு ரிலாக்ஸ். இந்த மாதிரி 3 முறை இல்லை 5 முறை காலையில் ஒருக்க மாலையில் ஒருக்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரொம்ப சின்ன பயிற்சி தாங்க. ஒரு 3 முத்திரை பண்ணோம், 2 2 நிமிடம். கைகளை மேலே கூப்பி நல்லா கண்ணை மூடி ஒரு 10 செகண்ட் இருக்கணும். ஒரு 5 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. 10 to 15 மினிட்ஸில் நம்ம முதுகுத்தண்டு முழுக்க நன்றாக இயங்கும். கழுத்து வலி வராது, நடுமுதுகு வலி வராது, அடிமுதுகு வலி வராது. இதை சார்ந்த உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்கும். நம்முடைய யோக சாஸ்திரத்தின்படியே அடிமுதுகுவலி வந்துச்சுன்னா சிறுநீரகம் பயிர் சக்தி ஓட்டம் குறைவாக இருக்கின்றது. நடுமுதுகுவலி வந்துச்சுன்னா ஜீரண மண்டலம், சிறுகுடல் பெருங்குடல் ஒழுங்காக இயங்கலை. கழுத்து முதுகுவலி வந்துச்சுன்னா நுரையீரல், இதயத்தில் சக்தி ஓட்டம் குறைவாக இருக்கின்றது. இப்போ நம்ம சூன்ய முத்திரை பண்ணும் பொழுது இந்த கழுத்து வலி மட்டும் நீங்கலை, நுரையீரல், இதயம், இதய வால்வுகள் நன்றாக பிராணசக்தியை பற்றி இயங்குகின்றன. எவ்வளவு வயதானாலும் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறத வராது. லங்ஸுடைய கெப்பாசிட்டி நன்றாக இருக்கும். சின்முத்திரை பண்ணீங்க, மனம் சாந்தமாக இருக்கும், மனம் அமைதியாக இருக்கும், மன அழுத்தம் நீக்கப்படுகின்றது. இந்த பர்வட்டாசனம் பண்ணீங்க, முழுக்க முழுக்க முதுகு தண்டு எல்லாமே சிறப்பாக இயங்கும். அதே மாதிரி அனுசாசன முத்திரை பண்ணீங்க, இடுப்பு பகுதி நன்றாக இயங்கும், இடுப்பு எலும்பு திடப்படும். பெண்களுக்கு மிக நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. அந்த மெனோபாஸ் பீரியட் முடியக்கூடிய சமயத்தில் எலும்பு தேய்மானம், குறிப்பாக இடுப்பு எலும்பு தேய்மானம் பெண்களுக்கு ஏற்படும். இப்பொழுது இருந்தே இந்த அனுசாசன முத்திரை இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெனோபாஸ் ப்ராப்ளம் நிற்கும் பொழுது எலும்பு தேய்மானம் இருக்காது. ஒரு சின்ன பயிற்சி அவ்வளவு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு படித்து, கஷ்டப்பட்டு வேலைக்கு போய், கஷ்டப்பட்டு பணம் சம்பாதித்து, அதன் பிறகு இந்த உடலில் சின்ன ப்ராப்ளம் ஏற்பட்டு கழுத்து வலி வந்துருச்சு, முதுகு வலி வந்துருச்சு, டாக்டர்கிட்ட போய் டாக்டர்கிட்ட காண்பித்து பல மாத்திரைகளை சாப்பிட்டு அந்த மாத்திரைகளுடைய பக்க விளைவுகள் அது பல வகையான பிரச்சனைகளை உண்டு பண்ணி உங்களுக்கும் ஒரு மனச்சோர்வு, உடல் சோர்வு, உங்கள் இல்லத்தில் உள்ளவர்களுக்கும் உங்களால் உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறனால அவர்களுக்கும் ஒரு சோர்வு, இந்த மாதிரி நிலையெல்லாம் வரவே கூடாது. ஆரோக்கியம் நம் கையில். அதான் முத்திரை, எளிமையான மூச்சு பயிற்சி, எளிமையான தியானம். இந்த கலைகளெல்லாம் மாமுனி பதஞ்சலி மகரிஷி நமக்கு அழகாக அருளினார். எனது குருநாதர் சத்குரு சுரபுச்சு ஒவ்வொரு மனிதனும் உலகத்தில் ஆரோக்கியமாக வாழணும், ஆனந்தமாக வாழணும். அதற்காகவே இந்த கலைகளை எளிமைப்படுத்தி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. உங்கள் இல்லம் தேடி வந்திருக்குது. ஸோ இதை நன்றாக பயிற்சி பண்ணுங்க. நாம நமக்குள் இருக்கக்கூடிய மருத்துவரை, நம்ம உடம்புக்குள்ளே டாக்டர் இருக்கார், அவரை பார்த்து அவரிடம் இந்த முத்திரையின் மூலமாக அற்புதமான சக்தியை பெற்று வளமாக வாழலாம். நேர்களை நமது மகரிஷி பதஞ்சலி காலேஜ் ஆஃப் யோகால பிஎஸ்எஸ் மூலமாகவும் ஸ்கில் இந்தியா மூலமாகவும் diploma course, short term certificate கோர்ஸும் கொடுக்குறோம். நீங்கள் PathanjaliYogam.com யூடியூப்பில் பாருங்கள், அதனுடைய டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தாலும் இப்போ இதை பார்த்து நீங்கள் பயிற்சி பண்ணி கழுத்து வலி நீங்கிருச்சு, நீங்கள் அடுத்து ஒரு ஆசானாக உருவாகும். முத்ரா மேனேஜ்மெண்ட் கொடுக்குறோம், யோகா டீச்சர் கோர்ஸ் கொடுக்குறோம், சக்ரா மெடிடேஷன் கோர்ஸ் கொடுக்குறோம், பிராணாயாம கோர்ஸ் கொடுக்குறோம். நீங்களும் இதில் கலந்து எல்லாமே ஆன்லைனில் தான் நடக்குது. இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நீங்கள் ஆன்லைன்லேயே கற்றுக்கலாம். எக்ஸாம் எழுதுறதுக்கு மட்டும்தான் வர வேண்டியிருக்கும் 2 நாள். ஸோ நீங்களும் இதில் ஒரு எக்ஸ்பர்ட் ஆகி நீங்கள் நிறைய நபர்களை இதில் கற்றுக் கொடுக்கணும். அப்போ தான் அந்த கலை நன்றாக வளரும். மருந்தில்லா ஒரு மருத்துவத்தை, மாத்திரை இல்லாத ஒரு உலகத்தை நாம் உருவாக்க முடியும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது 33 வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.